இவளுக்கு பிள்ளை மேல பாசமா வேஷம். எங்க அம்மா அவங்களுக்கெல்லாம் சப்போர்ட் பண்ணிக்கிட்டு இருக்கா. கமலாமா இனிதானே வருவாவோ, வரட்டும். நகைய வாங்கிட்டு தான் என் மவளை எப்படி நான் அனுப்பி வைப்பேன். யாரும் என்னை ஏமாத்த முடியாது. சூனியக்காரியா? ஆமாட்டி, உன்னை அப்படிதான் கூப்பிடணும். அதான் உனக்கு கரெக்டான பேரு. இங்க பாருமா, உனக்கு எவ்வளவு தைரியம் இருந்தா என்ன பார்த்து சூனியக்காரின்னு சொல்லுவ. பெத்த பிள்ளைன்னு கூட உனக்கு நினைப்பு இல்லாம சூனியக்காரின்னு கூப்பிட்டுக்கிட்டு இருக்கா. எடி, என் வாய கிளறாத, பேசாம இருந்துரு பாத்துக்க. ஆமா, நீ என்ன பார்த்து சூனியக்காரி அப்படி இப்படின்னு சொல்லுவ, நான் அதையெல்லாம் கேட்டுக்கிட்டு பேசாம வாயை மூடிட்டு நிக்கணும். ஆமாட்டி, நீ வாயை மூடிக்கிட்டு தான் நிக்கணும். நாம எவ்வளவு கஷ்டப்பட்டாலும் நம்ம பெத்த பிள்ளை வாழ்க்கை நல்லா இருக்கணும், அவ போற இடத்துல நல்ல நிம்மதியா சந்தோஷமா இருக்கணும்னு நினைக்கப்பட்டவதான் டி பெத்த தாயி. ஆனா நீ உன் பிள்ளை வாழ்க்கையை கெடுக்கிறதுக்கு நீயே காரணமா இருந்துருவ போல டி. அப்ப உன்னை பார்த்து சூனியக்காரின்னு கூப்பிடாம வேற எப்படி கூப்பிட முடியும்? இங்க பாருமா, நீ கமலா மைனி அவங்க மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க எல்லாருக்கும் சப்போர்ட் பண்ணிக்கிட்டு இருக்க. ஆனா பெத்த பிள்ளைக்கு நீ சப்போர்ட் பண்ண மாட்டேங்கம்மா. வாயை மூடிட்டி உன்கிட்ட நின்னுகிட்டு இப்படி பாடு பேசுறதுக்கும் சண்டை போடுறதுக்கெல்லாம் ஒண்ணு நான் வரல. எனக்கு இப்ப அதுக்கெல்லாம் நேரமும் இல்ல. உன்கிட்ட எல்லாம் மனுஷன் பேசுவானா? ச்சே, நீ எப்படியும் போட்டி, எனக்கு அதை பத்தி எல்லாம் கவலையே இல்ல. ஆனா என் பேத்தி வாழ்க்கை அவ நல்லா இருக்கணும், அதுக்காக தான் என் உயிரை கையில புடிச்சுக்கிட்டு இவ்வளவு நாளா இருக்கேன். இப்ப மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க எல்லாரும் வருவாவோ, நீ இப்படி மூஞ்ச முழிச்சுக்கிட்டு ஒரு தினுசா சுடிச்சுக்கிட்டு வீணா எதையாவது அவங்க கிட்ட கேட்டுக்கிட்டு பேசிக்கிட்டு இருந்தேன்னு வச்சு கேட்டி, எல்லாரும் இருக்காவோன்னு கூட நான் பார்க்க மாட்டேன். எல்லாரும் முன்னாடியும் உன் வாய உடைச்சிருவோம் பாத்துக்க. அப்புறம் எனக்கு ஒண்ணும் பிரச்சனை இல்லட்டி, நீனா அவ எல்லாரும் முன்னாடியே அசிங்கப்படுவ. ஜாக்கிரதை சொல்லிவிட்டேன். ஆமா, இங்க பாருமா, சும்மா உன் இஷ்டத்துக்கு பேசிக்கிட்டு இருக்காத, நான் பெத்தவளாக்கும். அதனால தானே உன்னை வீட்டுக்குள்ள இவ்வளவு நாளா விட்டு வச்சிருக்கேன். என் பிள்ளை அறிவுக்கும் அழகுக்கும் அவளுக்கு மாப்பிள்ளையாம கிடைக்க மாட்டான். இடி, பேத்திக்கு கல்யாணமே ஆயிட்டுடி, இப்ப என்னத்துக்கு அதை பத்தி பேசிட்டு கிடக்க? ஆமா, நீதான் சும்மா மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க வந்துருவாவோ, அவங்களுக்கு மதிப்பு கொடுக்கணும் மரியாதை கொடுக்கணும் அப்படி இப்படின்னு புலம்பிட்டு கிடக்கல. வாய மூடிட்டி, இத பத்தி எல்லாம் நீ பேசாதன்னு உன்கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்கம்ல. பிள்ளைக்கு அறிவுக்கும் அழகுக்கும் மாப்பிள்ளையா கிடைக்க மாட்டான்னு சொல்லிக்கிட்டு இருக்கியே, பெத்தவ தானே நீ. நீ ஒழுங்கான மாப்பிள்ளைய பாத்திருக்க வேண்டியதுனட்டி முதல்லயே. உன் பிள்ளைக்கு நீ மாப்பிள்ளை பாத்தியில, அந்த லட்சணம் எங்களுக்கு என்ன தெரியாதுன்னு நினைச்சியோ? பேசாம வாயை மூடிட்டு போயிரு பத்துக்க. பேச வந்துட்டா பேச்சு. பிள்ளைக்கு மாப்பிள்ளை தர பார்த்தாலும் மாப்பிள்ளை தர இன்னொரு நேரம் சொல்லுதேன் கேட்டுக்கட்டி. அங்கன வந்து நின்னுகிட்டு வாயை திறந்து உன் இஷ்டத்துக்கு தினுசா பேசிக்கிட்டு இருந்தேன்னு வச்சுக்க, அவ்வளவு அப்புறம் வாரியெல்லாம் பேசும் பாத்துக்க. வாயை மூடிட்டு வா. பிள்ளைக்கு கல்யாணம் முடிஞ்சு ஒரு வாரம் கிட்ட ஆக போது, இப்ப வந்து நான் பேசுதா என் பிள்ளை அறிவுக்கும் அழகுக்கும் நான் மாப்பிள்ளை தரம் பார்த்திருப்போம்லான்னு. அப்படியே மாப்பிள்ளை தரம் பார்த்துட்டாலும் போதுமே. ச்சே, எங்க அம்மையே என்ன மதிக்க மாட்டேக்கா, அப்புறம் எப்படி மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க எல்லாம் என்ன மதிப்பாவோ? பேசிக்கிடலாம். சரி, என்ன இருந்தாலும் மாப்பிள்ளைக்கு அம்மா என் மவளுக்கு இன்னைக்கு செயின் போடாம என் மவளை நான் மாப்பிள்ளை வீட்டுக்கு அனுப்பி வைக்க மாட்டோம்ல. பொண்ணை கெட்டி கொடுத்தா எல்லாத்துக்கும் அடங்கி போகணும்னு ஒண்ணும் அவசியம் இல்ல. நம்மளும் கொஞ்சம் உஷாரா இருப்போம். நம்மள நகைய போட சொன்னோம், கமலா மைனி தானே சொன்னாவோ, என் மருமவளுக்கு நான் தாலி கொடி மூணு பவுன்ல போடுவேன் அப்படி இப்படின்னு சொன்னாவோ. சொன்னவாக காப்பாத்தணும்ல, அதத்தான் சொல்லுவேன். எங்க அம்மைக்கு புரிய மாட்டேக்கு.
வாங்க மக்கா, எல்லாரும் வாங்க உட்காருங்க. வாரம் பாட்டியோ, எங்களெல்லாம் நீங்க வாங்க வாங்கன்னு அழைக்கணும்னு நாங்கெல்லாம் ஒண்ணும் கவலைப்பட மாட்டோம். ஏன்னா இது நம்ம வீடுல. ஆமா மக்கா, இது நம்ம வீடு தானே, வாங்க உட்காருங்க. ஆமா பாட்டியோ, நம்ம வீடுதான், நாங்க கவலைப்பட மாட்டோம். ஆனா மாமியார், புது மாமியார் இருக்க உள்ள கமலாக்கா, அவங்கதான். என்ன கீதா, நான் என்னமோ யார் மேல கோவப்பட்ட மாதிரி பேசிக்கிட்டு இருக்க? ஏக்கா அமைதி இருங்க, நீ மாமியார் கிட்ட காட்டாண்டமா. ஆனா நீ வேற பேசாம இருமா. ஏ பாட்டிய, நீங்க எதுவும் நினைச்சுக்கிடாதீங்க, அவ சும்மா கிண்டல் அடிக்க. ஆமா கமலா, நம்ம கீதாவை பத்தி நமக்கு தெரியாமலா இருக்கு. வாங்க மக்களே, எல்லாரும் உட்காருங்க.
நீங்க வாங்க உட்காருங்கன்னு சொல்லிக்கிட்டு இருக்க பாட்டியோ, ஆனா சம்மந்தி அம்மாவை அழைக்கிறதுக்கு சம்மந்தி அம்மாவை காணலையே.
மக்கா chinna ponnu, அது வேற ஒண்ணு இல்ல, நீங்க எல்லாரும் வேற இல்ல, அதான் வந்த உடனே சூடா காப்பிய குடிப்பீல்னு காப்பி போட்டுட்டு இருக்கா பாத்துக்க. ஏ பாட்டிய, நாங்க எல்லாரும் வீட்ல காப்பியை குடிச்சிட்டு சாப்பிட்டுட்டு தான் வாரோம். நல்ல நேரத்துல மாப்பிள்ளை வீட்டுக்கு பொண்ணு மாப்பிள்ளையும் கூட்டிட்டு போக வேண்டாமா? அது சரிதான் மக்கா, நல்ல நேரம் முடியறதுக்கு தான் நேரம் இருக்குல்ல. சரி மக்கா, முதல்ல எல்லாரும் உட்காருங்க. அட என்ன மக்கா, எல்லாரும் இப்படி கீழே உட்கார்ந்துட்டியா? கட்டில் மேல ஏறி உட்காருங்க. பாட்டிய சும்மா இருங்க, நம்ம வீடு தானே, ஒண்ணும் பிரச்சனை இல்ல. இப்படி தரையில உட்கார்ந்து எந்திரிச்சாதான் நல்லா இருக்கும் பாத்துருங்க. நாங்க இங்கேயே உட்கார்ந்துக்கிட்டு. அதுக்கு இல்ல மக்கா, நீங்க கட்டில ஏறி உட்காருங்களா. ஏ பாட்டியோ, நீங்க ஒண்ணும் கவலைப்படாதீங்க. கமலாக்கா நல்லா கட்டில்ல உட்கார்ந்த மாதிரி தான் உட்கார்ந்துருக்காவோ. என்ன மக்கா இப்படி சொல்லுத, எல்லாரும் கீழே உட்கார்ந்துருக்கிய.
அட நீங்க வேற பாட்டியோ, இங்க பாருங்க கமலாக்கா என் மடியில உட்கார்ந்துருக்காவோ.
அட ஆமா, நம்ம chinna ponnu மடியில உட்கார்ந்திருக்கோம். என்ன chinna ponnu இதெல்லாம்? நான் என்ன சின்ன பிள்ளையா, பெரிய மனுஷியாகும், என்னத்துக்கு இப்படி மடியில உட்கார்த்தி வச்சிருக்க?
நல்லா சொல்லுவியக்கா, நானும் உங்களை மடியில தூக்கி வச்சேன், நீங்க தான் உட்காருங்கன்னு பார்வதி பாட்டி சொன்ன உடனே டபக்குன்னு என் மடியில வந்து உட்காந்திய.
chinna ponnu, அது எப்படி நான் உன் மடியில வந்து உட்காருவேன்? நான் கீழே உட்கார்ந்தேன்.
ஏக்கா உண்மையிலேயே நான் உங்களை மடியில தூக்கி வைக்கலக்கா, நீங்க தான்க்கா உட்காந்தியே என் மடியில.
சரி, நம்ம கமலாக்கா ஆசைப்படுதாவளேன்னு மடியில உட்காத்தி வச்சிருக்கா chinna ponnu, அதுக்கு எதுக்குக்கா இப்படி கோவப்படுதிய? சும்மா இருக்கீதா, நான் என்ன சின்ன பிள்ளையா? மவனை கட்டி கொடுத்து மாமியார் ஆயாச்சு. இது மாமியார் ஆயிட்டிய, சம்மந்தி வீட்டுக்கு வந்திருக்கிய, இப்படி தரையில உட்கார சொல்லுதாவளேன்னு கோவப்படுறதுக்கு இல்ல, சும்மா சின்ன பொண்ணு கிட்ட பேசிக்கிட்டு இருக்கிய. பார்வதி பாட்டி உட்காருங்கன்னு சொன்ன உடனே சோபாவை எங்க சேரங்கன்னு கேட்கறதுக்கு இல்ல, chinna ponnu மடியில வந்து உட்கார்ந்துகிட்டு நான் எங்க உட்கார்ந்தேன் யாது உட்கார்ந்தேன்னு சின்ன பொண்ணு கிட்ட கேள்வி கேட்டுக்கிட்டு இருக்கிய. எம்மா தாய்மார்களே, உங்ககிட்ட எல்லாம் இப்ப எனக்கு பதில் சொல்லதுக்கு ஆவியும் இல்ல சீவனும் இல்லம்மா. எம்மாடி எல்லாரும் இருங்க, இப்ப வாரேனா. சரி பாட்டியா, நாங்க எங்களுக்குள்ள பாட்டு பேசிக்கிட்டு இருக்கோம், நீங்க போயிட்டு வாங்க. பாத்தேலக்கா, கீதாவும் chinna ponnu என்ன போட்டு எப்படி கிண்டல் பண்ணதாவோன்னு. ஏ chinna ponnu சும்மா இரு chinna ponnu.
ஏக்கா நான் என்னக்கா பண்ணேன்? நானாக்கா என் மடியில தூக்கி வச்சேன், அந்த அக்கா தெரியாதனமா வந்து உட்காந்துட்டாவோ, என்னமோ என் மேல குத்தம் சொல்லிக்கிட்டு இருக்காவோ.
சரி பேச்ச விடு chinna ponnu, நான் தான் தெரியாதரமா உன் மடியில வந்து உட்காந்துட்டேன்.
ஆஹ் அப்படி வாங்க வலிக்கு, நான் ஒரு காலமும் பொய்யே சொல்ல மாட்டேன்க்கா.
chinna ponnu, இந்த செல்விக்கு அறிவே கிடையாது பத்தியா? நம்ம எல்லாரும் வாரோம்னு தெரியுதுல்ல, ஏன் காப்பியை போட்டுக்கிடலாம் தான். ஒரு எட்டு வந்து நம்ம எல்லாரையும் வாங்கன்னு ஒரு வார்த்தை கூப்பிடலாம்ல.
ஆமாக்கா, நானும் அதை தான் நினைச்ச மாதிரிங்க. நம்ம என்ன பார்த்தா ஐம்பது பேரா வர போறோம், எல்லாருக்கும் சேர்த்து காப்பி போடுறதுக்கு வந்திருக்கிறது நாலு பேரு, நாலு பேருக்கு பத்து நிமிஷத்துல காப்பி போட முடியாதா? ஒரு எட்டு வந்து வாங்கன்னு ஒரு வார்த்தை சொன்னா என்னவா?
சரி விடு, நம்ம கமலா காதுல விழுந்துற போது அப்புறம் அவ அதுக்கும் வருத்தப்படுவாள்ல.
ஆமாக்கா, நானும் அதனாலதான் ஒன்னும் சொல்லாம பேசாம உட்காந்துருக்கேன்.
சரி அதெல்லாம் ஆமா, என்ன புது மாமியாருக்கு முகத்துல ஒரு கலையே இல்ல, என்ன கீதா?
ஆமாக்கா, நானும் வீட்ல இருந்து வரும்போதே பாத்துக்கிட்டு தானே வாரேன். ஏன் கமலாக்கா உங்க முகத்துல ஒரு கலையே இல்ல, ஏதோ கவலையோட இருக்க மாதிரி இருக்கு.
ஏ சின்ன பொண்ணு, இப்பதானே கல்யாண வீடு மறுவீடு வேலைன்னு நிறைய வேலையை பார்த்திருப்பாள்ல, அதனாலதான் அப்படி இருப்பாளா இருக்கும்.
என்னக்கா இப்படி சொல்லுதிய? கமலாக்கா என்ன ஒத்தையிலேயே கல்யாணம் வீட்டு வேலை எல்லாத்தையும் பார்த்தாவோ? நம்ம எல்லாரும் சேர்ந்துதானே பார்த்தோம்.
ஆமா சின்ன பொண்ணு, அப்படி சொல்லு. நம்ம எல்லாரும் சேர்ந்துதானே கல்யாண வேலை மறுவீடு வேலைன்னு எல்லாத்தையும் இழுத்து போட்டு பார்த்திருக்கோம். நம்ம மட்டும் எப்படி சிரிச்ச மாதிரி புன்னகையோட உட்கார்ந்திருக்கோம். ஆனா கமலாக்கா மட்டும் என்னன்னே தெரியலையே, ஒரு மாதிரி களை இழந்து போயில உட்கார்ந்திருக்காவோ. ஏம்மா தாய்மார்களே, அதெல்லாம் ஒண்ணு இல்லம்மா.
ஏக்கா ஒண்ணு இல்லைன்னு சொல்லும் போதே ஏதோ ஒண்ணு மனசுல இருக்க மாதிரிலாம் இருக்கு.
ஏ அவ பாட்டுக்கு பேசாம தானே உட்கார்ந்திருக்கா, சும்மா அவளையே போட்டு கிண்டல் பண்ணிக்கிட்டு இருக்காதியே. ஏக்க நாங்க ஒண்ணு கிண்டல் பண்ணலக்கா, மாமியார் நல்லா சிரிச்ச முகமா இருக்க வேண்டியதுதானே, உம்முன்னு ஒரு மாதிரி உட்கார்ந்திருக்காவல்ல, அதுக்கு தானே கேட்டுக்கிட்டு இருக்கோம். ஆமா கமலா, நானே உன்கிட்ட கேட்கணும்னு தான் இருக்கேன். ஆமா, ஏன் இப்படி ஒரு மாதிரி அமைதியா உட்கார்ந்திருக்க, நல்லா சிரிச்ச முகமா இருக்க வேண்டியதானே. ஏக்கா அதெல்லாம் ஒண்ணு இல்லக்கா.
ஏக்கா சொல்லுங்கக்கா, உங்களுக்கு ஏதாவது பிரச்சனையாக்கா?
ஆனா அதெல்லாம் ஒண்ணு இல்ல சின்ன பொண்ணு, லேசா தலை வலிக்க மாதிரி இருக்கு பாத்துக்க, அதனாலதான். என்னத்தி சொன்னீங்க, தலைவலியா? ஆ, மருமக வந்துட்டான்ல, கேட்கப்பட்ட கேள்விக்கு கரெக்டா பதில சொல்லுங்க.
ஆமா கமலாக்கா, எங்க கிட்டதான் ஒண்ணு இல்ல ஒண்ணு இல்லன்னு சொல்லிக்கிட்டு இருந்தேல்ல, இப்ப உங்க மருமக கேக்கா என்னன்னு பதில சொல்லுங்க.
என்னத்தி சொல்லுவீங்க, தலைவலியா? சூடா காபி போட்டு தரட்டுமா? இல்லன்னா தலைவலி மாத்திரை தரட்டுமா? தே? ஏ அப்பா பாப்பா, மாமியாருக்கு மேல மருமகளுக்கு என்ன பாசம் அக்கறை.
ஆமா இருக்காதா பின்ன?
மருமோள அதெல்லாம் ஒண்ணு வேண்டாமா. பாத்தியா சின்ன பொண்ணு, இவ்வளவு நேரமா முகத்தை தொங்க போட்டுக்கிட்டு களையளந்து போய் இருந்தாவோ, இப்ப மருமக கேட்ட கேள்விக்கு பதில எப்படி சொல்லுதாவன்னு பாரு, நல்லா சிரிச்சுக்கிட்டே. ஆமா, மருமகளை பார்த்த உடனே தானே கமலாவுக்கு முகத்துல சந்தோஷ கலை தாண்டவம் ஆடுது.
அப்ப சரிதான். பார்த்து பார்த்து கண்கள் பூத்திருந்தே நீ வருவாய் என.
சும்மா இரு சின்ன பொண்ணு. பூத்து பூத்து புன்னகை சேர்த்து வைத்தேன் நீ வருவாய் என. சின்ன பொண்ணு கீதா, நேரத்துக்கு தகுந்த மாதிரி நல்ல அளவோல பாட்டை பாடுதியம்மா. பின்ன என்னக்கா, மருமவள நீ வருவாய் என்னன்னு காத்திருந்த மாதிரில கமலாக்கா மருமவள பார்த்த உடனே சிரிக்காவோ. ஏ சும்மா இருங்கடே, சும்மா கிண்டல் பண்ணாதீங்க. எது எல்லாரும் வாங்க ஏக்கா, எல்லாரும் வாங்கக்கா. ஏ அப்பா எப்படி வரவேற்கா, என்ன பணிவு என்ன பணிவு. வாரமக்கா எல்லாரும் தானே உட்காந்துருக்கோம். மருமோள என் மவன் எங்கம்மா? எது அவங்க ரெடி ஆயிட்டு இருக்காங்க. சுபாஷ் மாமியார் வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறம் வெளியே ஆளை காணவே இல்லையே. மாமியார் வீட்டுல சரியான கவனிப்பு போலுக்க.
ஆமாக்கா, நாம எல்லாரும் வந்திருக்கோம், வாங்கன்னு ஒரு வார்த்தை கூட அவன் கேட்க வரல பாருங்க.
சரி மருமோள, நீயும் போய் ரெடி ஆயிட்டு வா. நல்ல நேரத்துல நம்ம வீட்டுக்கு போகணும்ல. இது நான் ரெடி ஆயிட்டேன் தே. ரெடி ஆயிட்டியா? போ மருமோள, போய் பட்டு சேலையை மாத்திட்டு வா. இது பட்டு சாரி மாத்தியாச்சு, இதை உடுத்திட்டு தான் நான் வரப்போறேன் நம்ம வீட்டுக்கு. கத்தரிப்பு கலர்ல மாமியாருக்கு தலைக்கு மேட்சா பட்டு உடுத்திருக்காள மருமவா.
ஆமா
மருமோள, மறுவீடுக்கு புது பட்டு சாரி எல்லாம் உடுத்தணும், அதை உடுத்திட்டு வாயேன். எத்தே அது வந்து என்ன மலரு, போமக்கா, உங்க மாமியார் சொன்ன மாதிரி போய் புது பட்டு சாரியை உடுத்திட்டு வா, மறுவீடுக்கு வாங்கி வச்சிருப்பாங்கல்ல. எத்தே அது வந்து மறுவீடுக்கு பட்டு சாரி எல்லாம் ஒண்ணும் வாங்கல. என்ன மக்கா சொல்லுத, பட்டு சாரியெல்லாம் எடுக்கலையா? மறுவீடுக்கு பட்டு சாரி எடுக்கலையா?
அதானே
செல்வி ரெண்டு நாளைக்கு முன்னாடியே சொல்லிட்டு இருந்தால மக்கா, மறுவீடுக்கு துணிமணி எல்லாம் எடுக்க போகணும்னு. ஆமாத்தே, ரெண்டு நாளைக்கு முன்னாடியே துணி எடுக்க போறான்னு நாங்க கிளம்புனோம். ஆனா
மலரு என்ன ஆனான்னு இழுக்க, என்னன்னு பதில் சொல்லு.
அது வந்து இவங்க தான் பட்டு சாரி எல்லாம் ஒண்ணும் வாங்க வேண்டாம், ஏற்கனவே நிறைய பட்டு சாரி இருக்குல்ல, அதே உடுத்திட்டா போதும்னு சொன்னாங்க.
இவங்களா? யாரு இவங்க?
chinna ponnu, நீ சரியான டியூப் லைட்.
என்னக்கா இவங்கன்னு சொன்னால அதத்தானே யாருன்னு கேட்டேன்.
நீ உன் வீட்டுக்காரர் அத்தான் அத்தான்னு கூப்பிட்டு இருக்கல, அதே மாதிரிதான் மலரு அவன் மாப்பிள்ளை சுபாஷ் தான் இவங்க அவங்கன்னு சொல்லிக்கிட்டு இருக்கா.
ஓஹோ, அப்ப இவங்க அவங்களா?
ஆமா chinna ponnu, அமைதியா மலரு என்ன சொல்லுதான்னு கேளு.
கேட்டுருவோம்.
என்ன மலரு சொல்லுதா? சுபாஷ் பட்டு சாரி எடுக்காண்டான்னு சொன்னானா? ஆமாத்தே, பட்டு சாரி நிறைய இருக்குல்ல, அதுல இருந்து ஒன்னு எடுத்து உடுத்திக்க, இப்ப புது பட்டு சாரி எல்லாம் ஒண்ணு வாங்க வேண்டாம்னு சொன்னாங்க, அதனாலதான். அதானே பார்த்தேன், இந்த வயலட் கலர் பட்டு சேலை நம்ம நிச்சாம்பளத்துக்குன்னு ஒரு அஞ்சாறு பட்டு சேலை எடுத்தோம்ல, அதுல ஒண்ணுல இது.
ஏம்மா வாமா, எத்தே வாங்க தே, எக்கா வாங்க.
ஆ, வரிசையா வாங்க போட்டாச்சு, எத்தே எம்மா எக்கா வாங்கன்னு. ஆ பரவாயில்ல. இவன் என்ன கல்யாண பட்டு வேட்டி அப்படியே உடுத்திருக்கான்? ஏல, உனக்கும் மறுவீடுக்கு துணி எதுவும் எடுக்கலையால?
ஏம்மா சும்மா கல்யாணத்துக்கே அவ்வளவு செலவாயிட்டு இப்ப போய் மறுவீடுக்கு துணி அதுக்கு இதுக்குன்னு எடுத்துட்டு இருக்க முடியுமாமா? இப்ப திரும்பவும் அதே மாதிரி பட்டு வேஸ்ட் சட்டை தான் எடுப்பாங்க. என்னத்துக்கு தேவையில்லாத போட்டு செலவுன்னு தான் நான் பேசாம இதையே உடுத்திக்கிட்டோமா. சிக்கனமா இருக்கணும்னு நீதானமா எனக்கு சொல்லி கொடுத்துருக்கா. ஏற்கனவே நிச்சயதார்த்தம் கல்யாணம்னு நிறைய துணிமணி எல்லாம் வாங்கிட்டோம். அப்புறம் திரும்ப என்னத்துக்கு மறுவீடுக்குன்னு ஒரு செலவு, அதனாலதாம்மா வேண்டாம்னு சொல்லிட்டேன்.
ஏக்கா, என் மவனை பத்தியக்கா, சரியான பைத்தியக்காரனா இருப்பான் போலுக்கு. இவன் தான் துணியெல்லாம் ஒண்ணு எடுக்காண்டாம்னு சொன்னா பார்வதி பாட்டிக்கும் செல்விக்குமாக்கா தெரியாது. நீ சொல்லதும் சரிதான் கமலா.
என்னம்மா அமைதியா இருக்க? நீதானமா சிக்கனமா இருக்கணும்னு எனக்கு சொல்லி கொடுத்துருக்க. இப்போ இதுவும் நம்ம வீடு தானே, நம்ம குடும்பம் தானே, அதனாலதான் எதுக்கு தேவையில்லாம செலவை இழுத்து விடுவானேன்னு தான் சிக்கனமா இருக்கட்டுமேன்னா ஏற்கனவே இருந்த ட்ரெஸ் எடுத்து நாங்க உடுத்திக்கிட்டோம்மா.
பாத்தியா chinna ponnu, இப்படி ஒரு மருமகன் கிடைக்க செல்வி அக்காவும் பார்வதி பாட்டியும் கொடுத்து வச்சிருக்காவோ.
ஆமாக்கா, மாமியார் வீட்டுக்கு செலவை இழுத்து விடக்கூடாதுன்னு எவ்வளவு தங்கமான மனசுள்ள மருமகனா இருக்கான் இந்த சுபாஷ்.
ஆமா chinna ponnu, சுபாஷுக்கு என்ன தங்கமான மனசு பாத்தியா? இந்த கூறுகட்ட பையதான் சொல்லுதான்னு அதையும் கேட்டுக்கிட்டு ஒரு செலவும் பண்ணாம இருந்துட்டாவல.
ஒரு மருவீடுக்கு மவளுக்கும் மருமகளுக்கும் நல்ல துணி எடுத்து கொடுக்கணும்னு இவங்களுக்கு தெரியாதா? லட்சுமியும் சங்கரி அக்காவும் சொன்னது கரெக்டா தானே போச்சு. எவ்வளோ என் மவனை அவ பக்கமா இழுத்துருவா போலுக்க. நாம தான் கொஞ்சம் உஷாரா இருக்கணும். இப்ப இத பத்தி நம்ம ஏதாவது ஒண்ணு கேட்டோம்னா அப்புறம் அவ நல்லவளாயிருவா, நான் பொல்லாதவளாயிருவேன். எதுக்கு தேவையில்லாம நேரம் வரும்போது எல்லாத்தையும் கேட்டுக்கிட வேண்டியதான். என்ன கமலாக்கா அதுக்குள்ள எந்திரிச்சிட்டியா? என்ன இங்க உட்கார்ந்து என்ன பண்ண போறோம்? நேரம் ஆகுது இல்ல, நேரத்தோட நம்ம வீட்டுக்கு கூட்டிட்டு போகணும்ல. மருமகளை வீட்டுக்கு கூட்டிட்டு போறதுக்கு கமலாக்கா என்ன ஆர்வமா இருக்காவோ.
ஆமா பின்ன கமலாக்கா என்ன சொன்னாவோ முன்னாடியே, மருமவளை என் மவ மாதிரி நான் உள்ளங்கையில வச்சு தாங்கு தாங்குன்னு தாங்குவேன்லாம் சொன்னாவோ.
ஏக்கா கிளம்புவோமாக்கா, நல்ல நேரம் முடியதுக்குள்ள வீட்டுக்கு போயிருவோம்.
ஆ சரி கமலா.
ஆச்சி நாங்க போயிட்டு வரோம். ஆ போயிட்டு வாமாக்கா, நல்ல சந்தோஷமா நல்ல பிள்ளையா இருக்கணும் என்ன. ஆ சரி ஆச்சி. என்ன அந்த மலரு போயிட்டு வரேன்னு சொல்லிக்கிட்டு சிரிச்சுக்கிட்டே நிக்கா, அழாண்டமா.
அதானே.
வாய்க்கிலேயே சொன்ன அந்த கமலா மூணு பவுன்ல செயினை போடுதேன்னு இப்போ வெறும் கையை நீட்டிட்டு வந்திருக்கா. ஹம், இவ வீட்டுக்கெல்லாம் என் மவ போறது எனக்கு விருப்பமே இல்லை. என் பிள்ளைய எப்படி இவ ஏமாத்தி விடுவா.
என்ன கீதா கூப்பிட்டியா?
ஏக்கா உங்களை இல்லக்கா, கமலாக்காவை கூப்பிட்டேன்.
இப்படி கூப்பிட்டேன்னா கமலா எப்படி திரும்பி பாப்பா?
ஏ கமலா. என்னக்கா?
கீதா எதுக்கோ ஒண்ணு கூப்பிடுதா பாரு.
என்ன கீதா? எக்கா மருமவளை பார்த்த சந்தோஷத்துல அப்படியே மலைச்சு போய் நிக்காதிய. மருமவளுக்குன்னு ஆசையா செயினை வாங்கிட்டு வந்தேன்ல, அதை போட்டு விடலையா? அட ஆமா பத்தியா, மறந்தே போயிட்டேன்.
ஆமா, மருமவளை பார்த்த சந்தோஷத்துல அப்படியே மதிமயங்கி போய் நிக்கிய, பின்ன மறக்கதானே செய்விய. சீக்கிரமா எடுத்து நகைய கழுத்துல மாட்டி விடுங்க.
லட்சுமி, ஏன் லட்சுமி?
ஏக்கா இங்கதான் நிக்க வாங்க.
என்ன லட்சுமி, மறுவீடுக்கு எல்லாரும் வந்துட்டாங்களா?
ஆமாக்கா, கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தான் இந்த தெருக்காரவிய எல்லாரும் வீட்டுக்குள்ள போனாவோ.
அப்படின்னு அந்த தெருக்காரவியால மட்டும்தான் கூப்பிட்டுருக்காவளோ, பக்கத்து தெருலாம் கூப்பிடலையா?
இல்லக்கா, கூப்பிட்டு இருந்தாவன்னா நம்மளையும் கூப்பிட்டுருப்பாவுல்ல.
ஆமா பத்தியா, நம்மளையும் கூப்பிட்டுருப்பாவள. சரி, செல்வி இன்னும் இருக்காளா என்ன?
ஆமாக்கா, செல்வியும் வீட்டுக்குள்ளதான் இருக்கா.
நம்ம செல்வி கிட்ட சொல்ல வேண்டியது எல்லாத்தையும் சொல்லிட்டோம். ஆனா அவ நம்பினாளா இல்லையான்னு தெரியலையே. அம்மா, பக்கத்து தெருக்காரிய ரெண்டு பேரும் இங்க வந்து நிக்காவோ? விஷயம் இல்லாம இங்க வந்து நிக்க மாட்டாவள. லட்சுமி, நாம நினைச்ச மாதிரி ஒரு அணக்கமும் இல்ல பத்தியா?
ஆமாக்கா, ஒரு கீச்சி மூச்சின்னு ஒரு சத்தம் கூட இல்லையேக்கா.
என்னது கீச்சு மூச்சுன்னு சத்தம் கூட கேட்கலையா? என்னத்தை போட்டு பேசிட்டு கிடக்காளுவோ?
ஏக்கா, நம்ம செல்வி அக்கா கிட்ட கரெக்டா தானே சொல்லி கொடுத்தோம்.
ஆமா, அவகிட்ட விடாவறிய எல்லாத்தையும் எடுத்து சொன்னமே.
எல்லாத்தையும் விழாவறியே எடுத்து சொல்லியுமாக்கா ஒரு சண்டை ஒரு சின்ன பிரச்சனை கூட வரல.
என்னது ஒரு சின்ன சண்டை சின்ன பிரச்சனை கூட வரலையா? ச்சே, இன்னும் ஒரு அஞ்சாறு நாள் நம்ம எடுத்து விட்டுருக்கணுமோ? இந்த செல்வி சரியான மரமண்டையா இருப்பா புளுக்கு.
ஆமாக்கா, சரியான பைத்தியமா இருப்பா அவளுக்கு. நம்ம எவ்வளவு ஆனா அவகிட்ட இல்லாததையும் பொல்லாததையும் சொல்லி கொடுத்தோம், ஆனா ஒரு பிரச்சனை கூட வரலையேக்கா. பேசாம செல்வி கிட்ட சொல்லதுக்கு பதிலா பார்வதி பாட்டிக்கிட்ட இன்னும் கொஞ்சம் நம்ம ஏத்தி விட்டுருக்கலாம். அந்த கிழவியாவது சண்டையை போட்டிருப்பாவோ.
அடி பாவிகளா, வீட்டுக்குள்ள போய் சோத்தையும் தின்னுபிட்டு அவகிட்ட இல்லாததையும் பொல்லாததையும் சொல்லி கொடுத்துட்டு வந்திருக்கீங்களா? இது அநியாயமாச்சே, இது உலகமகா அநியாயமாச்சே. இந்த பார்வதி என்ன வீட்டுக்குள்ளேயே சேர்க்க மாட்டா. ஆனாலும் சரி, ஏதாவது வீட்டுக்குள்ள சின்ன சின்ன பிரச்சனை ஏதாவது வரும் அப்படின்னு நானும் வெளியே உட்கார்ந்து வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்கேன். ஆனா இவளும் ரெண்டு பேரும் வீட்டுக்குள்ள போய் நல்ல மூக்கு முட்டை தின்னுபிட்டு செல்விக்கிட்ட ஏதோ இல்லாததையும் பொல்லாததையும் சொல்லிட்டு வந்திருக்காளுவா. ஏத்தாடி, ரெண்டு பேரும் நல்ல பலத்த ஆள்கள் தான். இது அநியாயம், அக்கிரமம். எந்த ஊர்லயாவது இப்படி நடக்குமா? இருங்கடி இருங்க. ஏடி, மூஞ்ச சுடிச்சுக்கிட்டு நிக்காதன்னு உன்கிட்ட ஏற்கனவே சொன்னோம்லாட்டி.
சீக்கிரமா எடுத்து நகைய கழுத்துல மாட்டி விடுங்க.
ம் ஏடி, எல்லாரும் இங்க நிக்காவ பத்துக்க. உன் முகரக்கட்டைய சாதாரணமா வச்சுக்கிட்டு நில்லு. என்ன ஆச்சு? அது ஒண்ணு இல்ல மக்கா, நீ மாப்பிள்ளை வீட்டுக்கு போறேல்ல, அதான் உங்க அம்மைக்கு மனசுக்கு சங்கடமா இருக்கான். இருக்காதா பின்ன செல்வி அக்காவுக்கு ஒத்தைக்கு ஒரு மவளை கல்யாணம் பண்ணி கொடுக்காவோ, பின்ன வருத்தம் இருக்காதா என்ன? ஆமா கீதா, என் மவளுக்கும் சங்கடம் இருக்கும்ல. இக்க சங்கடத்தை எல்லாம் விடுங்க. மவளை என்ன மலேசியாவிலேயே கட்டி கொடுத்திருக்கிய? இங்க இருக்க ரெண்டாவது வீடு தானே?
ஏக்கா, ரெண்டாவது வீடுனாலும் பிள்ளைய கல்யாணம் பண்ணி மாப்பிள்ளை வீட்டுக்கு அனுப்புதாவோ, அப்போ பெத்தவங்களுக்கு சங்கடம் இருக்கதானே செய்யும்.
நீ சொல்லதும் சரிதான் chinna ponnu. பெத்தவங்களுக்கு பிள்ளைய கல்யாணம் பண்ணி மாப்பிள்ளை வீட்டுக்கு அனுப்பும்போது சங்கடமா தான் இருக்கும். என்ன கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டு எங்க அம்மாவும் அப்பாவும் என்ன சங்கடப்பட்டாவோ தெரியுமா? எங்க அம்மா கண்ணீரை வடிச்சு கதறினாவோ. நாங்க போகப்பட்ட காருக்கு பின்னாடியே வந்தாவோ தெரியுமா chinna ponnu?
என்னது, காருக்கு பின்னாடியே உங்க அம்மா வந்தாவடா? ஏக்கா, நீங்க என்கிட்ட சொல்லும் போது என்னமோ உங்க அம்மாவும் உங்க அப்பாவும் உங்களை தண்ணி தெளிச்சு விட்டுட்டாவோன்னு சொன்னீங்க.
மத்தவங்க விஷயம் எல்லாத்தையும் இவன் மறந்துடுவா, நம்ம விஷயத்தை மட்டும் ஒண்ணு விடாம ஞாபகம் வச்சிருப்பா.
சொல்லுங்க கீதாக்கா.
chinna ponnu, அது அப்படி இல்ல chinna ponnu. எங்க அம்மாவினுடைய கண்களின் ஓரம் தண்ணீர் வழிய வழிய என்ன வடி அனுப்பி வச்சாவோன்னு உன்கிட்ட சொன்னேன் chinna ponnu.
ஏக்கா, என்னத்த சொன்னாலும் நீங்க சமாளிச்சிருந்தே பத்தியலா?
என்ன chinna ponnu, உண்மையை சொன்னதை போய் நீ சமாளிக்கன்னு சொல்லிக்கிட்டு இருக்கா?
ஏக்கா, பப்ளிக்கா இருக்கு, நம்ம அப்புறமா பேசிக்கிடுவோம். என்ன
ஏய் அம்மா, இவ என் பேச்ச விட்டா சரிதான். அட என்ன புது மாமியாரா, நாங்க பாட்டு பேசிக்கிட்டு நிக்கவே வாயை பாத்துக்கிட்டு இருக்கியா? போங்க, உங்க மருமகளுக்கு போய் செயினை போட்டு நம்ம வீட்டுக்கு கூட்டிட்டு போவோம். போங்கக்கா. எங்க டப்பாவை கொண்டாங்க, செயினை போய் உங்க மருமகளுக்கு போட்டு விடுங்க. வெத்து டப்பாவை நான் என்ன தூக்கிட்டா போயிட போறேன்? சரி போ கமலா, நல்ல நேரத்துல நம்ம வீட்டுக்கு பிள்ளைகளை கூட்டிட்டு போகணும்ல. ஏக்கா, செயினை மவன்ட்ட கொடுத்து போட சொல்லுவாக்கா.
என் மவன் தான் தாலியை கட்டியாச்சுல, நீங்க போட்டு விடுங்க மருமகளுக்கு செயின.
அப்படியாக்கா சொல்லுதியே? ஆமா கமலா, நீ போட்டு விடு, மாமியார் தானே. ஆ சரிக்கா. ஏக்கா கொஞ்சம் சிரிச்சுக்கிட்டே போட்டு விடுங்க.
ஆஹ், இப்பதான் மாமியார் முகத்துல களையே வந்திருக்கு.
என்னம்மா இது?
ஏல, நான் ஏற்கனவே சொன்னோம்ல மருமகளுக்கு மூணு பவுன்ல செயின் போடுவேன்னு, அதான் வாங்கிட்டு வந்திருக்கேன். அத்தாடி, தங்க செயின், அது மூணு பவுன் தங்க செயின். நல்ல வேளை வாங்கிட்டு வந்துட்டாவோ, இல்லன்னா என் மவள அங்க மாமியார் வீட்டுக்கு அனுப்பியிருக்க மாட்டோம்ல. ஏக்கா காலத்துல போட்டு விடுங்கக்கா. ஏ கமலா, இப்ப செயின் எல்லாம் எதுக்குமா? ஏமா சும்மா இருமா. ஏடி வாய மூடிட்டு பேசாம இருந்துரு பத்துக்க.
செயின் போடப்பட்டவளையும் வேண்டாம்னு சொல்லிடுவா போலுக்க. அது வந்து பாட்டியோ, நான் என் மருமகளுக்கு மூணு பவுன்ல செயின் போடுவேன்னு ஏற்கனவே உங்ககிட்ட சொல்லி வச்சிருந்தோம்ல. நான் சொன்ன வாக்க காப்பாத்தணும்ல. அதுக்கு இல்ல கமலா, இப்ப கல்யாண செலவே நிறைய வந்திருக்கும்ல. இப்ப போய் தங்கம் விக்கிற விலைக்கு மூணு பவுன்ல செயினை வேற வாங்கிட்டு வந்திருக்கிய, அதுக்குதான் கேட்டேன் பாத்துக்க. ஆமா, என்னமோ எங்க அம்மா தான் செலவு பண்ணி செயின் வாங்கி போடுற மாதிரி தான் பேசுவா. ஏ பாட்டியோ, ஏன் மருமகளுக்கு நான் செய்யாம யார் செய்ய போறா?
மாமியாருக்கு நல்ல தைரியமான பேச்ச பாரா.
பின்ன புது மாமியார் ஆச்சே. ஆ அப்படிதான், நல்ல கொக்கிய மாட்டி விடு கமலா. ஆ சரிக்கா. அப்பாடா, செயினை கழுத்துல மாட்டி விட்டுட்டா. எங்க அம்மா பேச்ச கேட்டுட்டு கையோட எடுத்துட்டு போயிருவாளோன்னு நினைச்சேன். மருமகள, உனக்கு இந்த செயின் பிடிச்சிருக்காமா? உங்களுக்கு பிடிச்சதானே இந்த செயினை எடுத்தீங்க, அப்ப எனக்கும் ரொம்ப பிடிக்கும். ஏய் அப்பா பாப்பா, மாமியாருக்கும் மருமகளுக்கு என்ன ஒத்துமை, என்ன ஒத்துமை. சரி கமலா, நல்ல நேரம் முடிய போதுல, சீக்கிரம் வீட்டுக்கு கிளம்புவோமா? ஆ சரிக்கா. பாட்டியா, அப்ப நாங்க போயிட்டு வரட்டுமா? மைனியா, நாங்க போயிட்டு வரட்டுமா? செல்விக்கா, நீங்களும் மகளை கொண்டு விடுறதுக்கு வாங்க. கீதா, அது செல்வி இப்ப ஊருக்கு கிளம்பணும் பாத்துக்க. ஏமா அதெல்லாம் ஒண்ணு இல்லம்மா, நான் போய் மவனையும் மருமகளையும் அவங்க வீட்டுல போய் விட்டுட்டு வரேம்மா. ஏடி, நீ இங்கன வச்சே திமிரு பிடிச்ச மாதிரி பேசுவ, அங்கன போய் ஏதாவது திமிரு பிடிச்ச மாதிரி பேச மாட்டியாட்டி நீ? ஏம்மா அதான் செயினை போட்டுட்டா இல்லம்மா, நான் என்னத்த பேச போறேன்? நான் போய் கொண்டு விட்டுட்டு வரேம்மா. நம்ம வீட்டுல இருந்து யாரும் போகலன்னா அது நல்லா இல்லம்மா, அப்புறம் மரியாதையும் இருக்காதுல்ல. ஆமா, மரியாதைய பத்தி பேசப்பட்ட ஆளாட்டி நீ. ஆட சும்மா இருமா, காலத்துக்கு ஏத்த மாதிரி நம்மளும் மாறிடணும். பாருட்டி, வாயை மூடிட்டு போகணும், பிள்ளைய கொண்டு விட்டுட்டு வாயை மூடிட்டு திரும்பி வந்துடணும் சொல்லிவிட்டாமா. சரிம்மா, உன் பேச்ச நான் கேட்காம இருப்பேனா? நான் வாயை மூடிட்டே போயிட்டு வந்துருவேன். மக்கா பாத்து போயிட்டு வா மக்கா. சரி ஆச்சி, முதல்ல நீ அழாம இரு ஆச்சி. நான் இங்க தூரமாவா போறேன், பக்கத்து வீடு தானே. பக்கத்து வீடுனாலும் இப்படி கல்யாணம் முடிஞ்சு வேற ஒரு வீட்டுக்கு வாழலாம் மக்கா போறா. நல்லபடியா சந்தோஷமா இருக்கணும் என்ன மக்கா. மாமியாருக்கும் மாமனாருக்கும் நல்ல மரியாதை கொடுக்கணும் என்ன. ஆ சரி ஆச்சி, நீ அழாம இரு ஆச்சி, இல்லைன்னா எனக்கும் அழுக வந்துரும். சரி மக்கா, நான் அழமாட்டேன். என் தங்க பேத்தி முகத்துல எப்பவும் நான் சிரிப்பதான் பார்க்கணும். சந்தோஷமா போயிட்டு வா மக்கா. பேர பிள்ளை என் பேத்திய நல்லா பாத்துக்கப்பா.
சரிங்க ஆச்சி, கவலைப்படாதீங்க. உங்க பேத்தியை நான் நல்லபடியா பாத்துக்கிடுவேன்.
கமலா, என் பேத்திய நல்லபடியா பாத்துக்கம்மா. அத்தங்கத்தம் குறையாதா இருந்துச்சுன்னா அவளுக்கு சொல்லி எடுத்து கொடு என்ன. என் பேத்தி நல்லபடியா உன்னையும் பாத்துக்கிடுவா. ஆ சரிங்க பாட்டியே, நீங்களும் கவலைப்படாதீங்க, உங்க பக்கத்து வீடு தானே. ஆ சரி கமலா. சரி சரி வாங்க, நேராவது கிளம்புவோம். மருமகளே மருமகளே வா வா, உன் வலது காலை எடுத்து வைத்து வா வா.